ராதே ராம் ராம். ஒரு முறை கோபாலர்கள்லாம் கிருஷ்ணன்ட்ட கேட்குறாங்க, கிருஷ்ணா எப்படி உன்னால் இப்படி பலமான அசுரர்களெல்லாம் வதம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லும்போது பகவான் சொல்கிறாரு, நான் வந்துட்டு வைகுந்தபதி, வைகுந்தநாதன், நான் பகவான் சாட்சாத் பகவான் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, அப்போ வைகுந்தத்தை எங்களுக்கெல்லாம் காட்ட முடியுமா, எங்களை கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே பகவான் சங்கல்பம் பண்ணுறாரு. உடனே ஒரு புஷ்பக விமானம் வருது. இவங்க எல்லாரையும் வைகுந்தத்துக்கு அவர் கூட்டிகிட்டு போகிறார். போகிற வழியில் இந்திரனை பார்க்குறாரு, ஐராவதத்தில் அவர் போயின்னு இருக்காரு. உடனே இவங்க எல்லாரும் நாங்களும் அந்த யானையில் ரவுண்ட்ஸ் போகணும்னு கேட்குறாங்க. உடனே இந்திரனை இறக்கிட்டு இந்த கோபாலர்கள் எல்லாம் அந்த யானையில் ஏற்றி ரவுண்ட்ஸ்லாம் சுற்றி காட்டி அங்கேருந்து வைகுந்தத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு விருந்து, நல்ல சந்தோஷமாக அங்கே இருக்கக்கூடிய நந்தவனம் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. எல்லா விதமான சந்தோஷங்களையும் அவங்க அனுபவிக்கிறாங்க. ஈவினிங் ஆன உடனே கிருஷ்ணா சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் இந்த சந்தோஷமாக இருங்கன்னா இங்கேயே கண்டினியூ பண்ணுங்கள், இங்கேயே கூட இருங்க, நான் பிருந்தாவனத்துக்கு போகிறேன்னு சொன்ன உடனே அந்த கோபாலர்கள்லாம் சொன்னாங்களா, ஐயோ வேணாம், எங்களுக்கு இந்த சந்தோஷம் முக்கியம் இல்லை, நீயும் பிருந்தாவனம் தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு கூடவே வந்துட்டாங்களாம். ராதே ராதே.